நினைக்கிறத உங்களால் வந்துட்டு பெற முடியும், உங்களால் வந்துட்டு அடைய முடியும். சரிங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய, ஏன்னா கடவுள் அந்த இறையாற்றல் நினச்சா வந்து நடக்க நடக்காதது வந்துட்டு ஏதாவது வந்து இருக்குங்களா? இல்லை இல்லையா? அப்போது அந்த இறையாற்றல் கூட நீங்கள் வந்துட்டு ஒரு இணைந்து செயல்படணும். சரிங்களா? அப்போ அந்த இறையாற்றலுக்கு கூட நீங்கள் இணைந்து நீங்கள் செயல்படுறதுக்கு அந்த இறையாற்றலுடைய வந்து ஒரு அது உங்கள் உங்கள் உங்களுடைய தன்மையே, அந்த இறையாற்றலுடைய தன்மையே வந்துட்டு நீங்கள் இருக்கணும். இப்போ நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ வந்து அந்த கடவுளின் உடைய குணங்கள், அது அதனுடைய செயல்பாடுகள் இதெல்லாம் உங்களுக்குள்ளே இருக்குன்னா அந்த கடவுள் உங்கள் மூலமாக செயல்படுவார். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்து முடிச்சு முடிக்கும் பொழுது உங்களால் கடவுளுடைய வந்துட்டு ஏந்து செயல்பட முடியும். நம்முடைய ஆன்மா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பசு, நம்மளுடைய அந்த நம்மளை சுற்றி வந்து நம்மளுடைய நமக்குள்ளே வந்து உண்டாகக்கூடிய ஆசைகள், இந்த இந்த உலக சம்பந்தமான பற்றுக்கள், இது எல்லாமே வந்துட்டு பாசம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போது இதில் நமக்கு கடவுள் வந்துட்டு எங்கே இருக்கார்? கடவுள் இல்லை, கடவுள் வந்துட்டு எங்கேயுமே இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் நம்முடைய பேசி வந்து பார்த்திங்கன்னா அந்த அணுக்கு இல்லையா, நம்முடைய பாடியிலே வந்து நம்முடைய உடம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா அணுக்களால் ஆனது. இந்த அணுக்குள்ளேயும் வந்து ரொம்ப நுணுகி பார்க்கும் பொழுது அது பரமணுக்களாக பரமணுக்களால் வந்து ஆனது. இந்த மாதிரி ஒவ்வொரு அணு அணு அணுகளுமே ஃபஸ்ட்டு வந்துட்டு இருக்கக்கூடியது பதி. பதி அப்படின்னா கடவுள். சரிங்களா? இந்த பதி தான் நமக்கு இந்த பசு பாசம் இந்த ரெண்டுத்தையுமே வந்துட்டு வந்துட்டு உண்டாக்கி அது மூலமாக தன்னை வந்துட்டு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தன்னை வந்துட்டு அவர் வந்துட்டு வெளிப்படுத்திக்கிறார். ஏன்னா இந்த பாசம் அப்படிங்கிறது இந்த ஒரு மாயை இல்லையா? இந்த அந்த இந்த போலியான விஷயங்கள் எந்த ஆன்மாவில் வந்துட்டு எந்த உயிர் அந்த பசு அந்த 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 எந்த ஒரு ஜீவனில் இந்த உலக சம்பந்தமான பற்றுக்கள் ரொம்ப குறைவாக இருக்கோ இல்லை இல்லாமல் இருக்கோ, சரிங்களா? அந்த அந்த ஆன்மாவில் அந்த கடவுள் அந்த பதி இல்லையா, அவர் வந்துட்டு தன்னை வந்துட்டு வெளிப்படுத்தி காமிக்கிறார். ஓகேங்களா? ஏன்னா இந்த மாயை அப்படிங்கிற அந்த பாசம் வந்துட்டு இருக்கும் பொழுது நம்ம நம்ம இந்த பதி அப்படிங்கிற கடவுளை பற்றி நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கூட வந்துட்டு இல்லாமல் இருக்கும்.
ஓகேங்களா? அதனால் பார்த்திங்கன்னா நம்ம அந்த நம்ம உடம்புல தான் அது இது எல்லாமே இருக்குது. பதி, பசு, பாசம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நம்முடைய பாடியில் இருக்கக்கூடிய அந்த பாடிங்கிறது செல்களால் ஆனது இல்லையா? இந்த செல்களுக்கு வந்துட்டு தமிழில் தான் வந்துட்டு அணுன்னு சொல்கிறது. இது இந்த இந்த அணுக்குள்ளேயே இருக்கக்கூடியது தான் பரமணுன்னு சொல்கிறது. சரிங்களா? ம் இப்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த பதி, பசு, பாசம் இது மூணுமே நம்முடைய உடம்புல தான் இருக்குது. நம்முடைய ஒவ்வொரு அணுக்களுமே வந்துட்டு இதனால தான் வந்து இந்த பதினால தான் வந்து உண்டானது. ஓகேங்களா? இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம கடவுள் நம்ம வெளியே போய் தேட மாட்டோம். சரிங்களா? நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு இறைத்தன்மையை நம்மளால் வந்து உணர முடியும். அதை வந்து உண உணர்றதுக்கு நம்ம அந்த வாய்ப்பை வந்து உண்டாக்கி தரணும். நன்றி. அப்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கடவுள் தன்மை வந்துட்டு வெளிப்படுறதுக்காக தான் நம்ம வந்துட்டு இந்த மன வந்து மன எண்ணங்கள் வந்துட்டு ஒரு தூய்மையாக வந்துட்டு இருக்கிறது. அதே மாதிரி இந்த நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது, அதே மாதிரி இந்த கொல்லாமை அப்படிங்கிறது வந்து வந்துட்டு வந்து ஃபாலோ பண்ணுறது. ஏன்னா எந்த ஒரு ஜீவனும் வந்துட்டு வந்து ஒரு வந்து ஒரு துன்பப்படுத்தி நம்ம வந்துட்டு அதை நம்ம பயன்படுத்தக்கூடாது இல்லைங்களா? அப்படிங்கிறது ஒரு பேசிக்காக இருக்கக்கூடிய ஒரு ஒரு கடவுளுடைய தன்மை அது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுறோம் பண்ணுறோன்னா நமக்கு அந்த கடவுளை போயிட்டு அடையிறது அடையக்கூடிய அந்த வழிங்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போது நான்வெஜ்ஜே சாப்பிடாதவங்க ரொம்ப ஒரு மோசமான ஒரு கொடூரமான எண்ணங்கள் வந்துட்டு அவங்க மனதில் வந்துட்டு உதயமாகிறதையும் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போது நிறைய பிராமின்ஸ் கூட நான் வந்து பார்த்துருக்கேன் இந்த மாதிரி. சரி, அப்போது நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கிட்டேயும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வந்துட்டு ஒரு தூய்மையான வந்துட்டு எண்ணங்கள் வந்துட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். என்ன இது இப்போது இதுக்கு வந்துட்டு என்ன வந்துட்டு வந்து ஒரு ஒரு பேசிக்காக இங்கே வந்துட்டு என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க யார் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறை ஆற்றலை யார் உணர்றாங்களோ அவங்க அந்த கணமே அவங்க கடவுளாக மாறுறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து அவங்க மூலமாக செய்யக்கூடிய செயல்கள் வந்துட்டு அவங்க தவறு செய்தாலும் தவறு வந்துட்டு தவறு கிடையாது. அவங்களுக்கு என்ன தெரியுதோ அவங்களுடைய குரு வழியிலேயோ அவங்கள அவங்களுக்கு தோணக்கூடிய அந்த ஒரு வழிகாட்டல் படி வந்துட்டு அவங்க வந்துட்டு போகிறாங்க. அந்த பாதையில் அவங்க வந்துட்டு ஃபாலோ பண்ணி போகிறாங்க இல்லைங்களா? அப்போது இதில் வந்து நம்முடைய எண்ணங்கள் தான் அதில் வந்துட்டு முக்கியம். சரிங்களா? அந்த எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும் பொழுது நாம் நமக்குள்ள இருக்கக்கூடிய கடவுளை நம்ம வந்து விட்டு உணர முடியும். ம் ஆசைகள் பற்றுக்கள் அதிகமாக இருக்கிறதுனால தான் அது வந்து ஒரு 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 பெற்று இந்த இந்த பூமியில் போயிட்டு இதெல்லாம் போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி கடவுள் வந்துட்டு நம்ம அமைச்சு விட்றது தான். சரிங்களா? நம்ம நம்ம பார்க்கக்கூடிய மனிதர்கள் முதற்கொண்டு எல்லாருமே அப்போ ஏதோ வந்து ஒரு ஒரு நீடுக்காக, ஏதோ வந்து ஒரு அவசியத்துக்காக தான் நீ செய் நீ செய்ததோ இல்லை நீ வந்துட்டு நீ வாங்கினதோ நீ கொடுத்ததோ நீ வாங்கினதோ ஏதோ ஒன்று வந்து ஒரு ஒரு குறையா வந்துட்டு இருக்குது. ஓ அது அதெல்லாம் நீ வந்து சரி பண்ணிக்கிட்டு நீ வந்துட்டு உன்னுடைய அந்த பேலன்ஸ்டாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கழு கடவுள்கிட்ட போய் சேர முடியும் இல்லைங்களா? அப்போது அந்த நிலையில் நம்ம அதெல்லாம் நீ போயிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா நீ வந்து என்கிட்ட வந்து இருந்து நீ வந்து இருக்கும் பொழுது நீ என்கிட்ட நான் வந்து ஒன்று வந்து சேர்த்துப்பேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரிங்களா? நம்ம இப்போ கடவுள் வந்துட்டு கோயிலில் தான் இருக்கார் இல்லை வந்துட்டு அப்படி கிடையாது. கோயிலில் இருக்கிறதும் கடவுள் தான், நம்ம நமக்குள்ளே இருக்கக்கூடியதும் அந்த ஆன்மாவும் அதுவும் கடவுள் தான். சரிங்களா? நம்ம நம்முடைய மனம் தான் முதல்ல முக்கியம். இப்போது நீங்கள் வந்துட்டு வந்து ஒரு ஒரு மோசமான வந்துட்டு ஒரு ஒரு பிளேஸில் நீங்கள் வந்துட்டு இருந்து கூட வந்து ஒரு அந்த ஒரு கடவுள் தன்மையை வந்து பெற்றவங்க நிறைய பேர் நம்ம வந்து கேள்விப்படுறோம் இல்லையா? அதெல்லாம் அப்போ வந்து அப்போ வந்து வந்து இங்கே வந்து என்ன முக்கியம்னா அவங்களுடைய மனம்தான் வந்துட்டு இதில் முக்கியமாக வந்துட்டு பேசப்படுது. இப்போது அது கூட சரி, அந்த பதி வந்து அறிவித்தால் அறியும் சிற்றறிவு வந்து உடையதாக தான் அந்த அந்த பசு வந்து இருக்குது. ஏன் அது வந்துட்டு அந்த மாதிரி இருக்குன்னா அது அனாதையவே பாசத்தில் கட்டுண்டு கிடக்குது. புரியுதுங்களா? அது வந்துட்டு பேசிக்காகவே அந்த அது உயிர் வந்துட்டு அந்த ஆனால் அந்த உயிர் பார்த்தீங்கன்னா அது வந்து அதுக்கு அதுக்கான வந்துட்டு வந்து ஒரு நீட் வந்துட்டு அதிகமாக இருக்குது அந்த ஆன்மாக்கு. ஏன்னா அப்போது அது அனாதியாகவே அது அது வந்து அந்த பாசத்தில் அது வந்து கட்டுண்டு இருக்கிறதுனால என்ன இருக்கிறதுனால அதுக்கு அது தன் அதை வந்துட்டு தன்னா தானே வந்துட்டு அதை வந்து தெரிஞ்சிக்க முடியாது. புரியுதுங்களா? அந்த இப்போ யாரோ ஒருத்தர் வந்துட்டு என்ன நீ இந்த மாதிரி இருக்க, நீ இப்படி இருக்க வேண்டிய ஆள் கிடையாது, நீ எங்கே இருக்க வேண்டிய ஆள் நீ அப்படின்ட்டு சொல்லுவோம் இல்லையா? அதை மாதிரி சொல்கிறாங்க இல்லையா சில பேரை. அப்போது அவங்களுடைய குணம் என்ன, அவங்களுடைய நேச்சர் என்ன, அவங்களுடைய வேல்யூ என்னங்கிறத தெரிஞ்சவங்களுக்கு தான் அதை வந்து சொல்ல முடியும். அதை வந்துட்டு அவங்க வந்துட்டு அதை மாதிரி அவங்கள வந்து கொண்டு வர முடியும் இல்லைங்களா?
அது மாதிரி இந்த பதிங்கிற கடவுள் வந்துட்டு அறிவித்தால்தான் அந்த பசுங்கிற உயிருக்கே நம்மளும் கடவுள் தான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அப்போது பதி அந்த அது அறிவித்தால் அறியும் சிற்றறிவு வந்துட்டு உடையதாக தான் அந்த உயிர் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எனக்கு வந்து நிறைய காசு வேணும், எனக்கு வந்துட்டு நிறைய வந்துட்டு சொந்த பந்தங்கள் வேணும், என்ன மாதிரியான வந்து ஒரு ஆசைகள் வந்துட்டு இருந்தாலுமே நீங்கள் நீங்கள் நினைக்கிறத உங்களால் வந்துட்டு பெற முடியும், உங்களால் வந்துட்டு அடைய முடியும். சரிங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய, ஏன்னா கடவுள் அந்த இறையாற்றல் நினச்சா வந்து நடக்க நடக்காதது வந்துட்டு ஏதாவது வந்து இருக்குங்களா? இல்லை இல்லையா? அப்போது அந்த இறையாற்றல் கூட நீங்கள் வந்துட்டு ஒரு இணைந்து செயல்படணும். சரிங்களா? அப்போ அந்த இறையாற்றலுக்கு கூட நீங்கள் இணைந்து நீங்கள் செயல்படுறதுக்கு அந்த இறையாற்றலுடைய வந்து ஒரு வந்து உங்கள் உங்கள் உங்களுடைய தன்மையே, அந்த இறையாற்றலுடைய தன்மையே வந்துட்டு நீங்கள் இருக்கணும். இப்போ நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ வந்து அந்த கடவுளையே.